இல்ல நான் தான் அழகரே.
அழகரா?
ஆமா.
இந்த சின்ன புள்ளையில ரெண்டு பேரும் புழுதியோட விளையாட்டமே.
ஆமாடா.
நல்லா இருக்கியாடா?
நான் நல்லா இருக்கேன்டா. நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன்டா.
எங்க அப்பா அப்பா.
Okay fine. அப்புறம் ஸ்லிப் ஒன்று தான் இருக்கு, பரவாயில்லையா?
இல்ல, எனக்கு ரெண்டு ஸ்லிப் தேவை.
கண்டிப்பா வேணுமா?
வேணும்.
ராஜா. ஏய், நீ செகண்ட் ஸ்லிப்பா, சீக்கிரம் வா.
சின்ன கேப் கூடவா கிடைக்காது?
ஏந்திரிமா, எந்திரி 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 வாமா, எந்திரிமா, என்னாச்சு?
ஆபத்துல கொண்டு மாட்டி விடுறது. பயந்து போய் ஊரை தாண்டி படித்துறையில வந்து உட்காந்துருக்கான்.
விடுங்க, ஊருக்குள்ள இருந்தாலும் படித்துறையில தான் உட்காந்துருப்போம், ஊரை தாண்டியும் படித்துறையில தான் உட்காந்துருக்கோம். படித்துறை பாண்டிங்கிறது அப்பப்ப எஸ்டாப்ளிஷ் ஆகுது இல்ல, அதை பாருங்க.
ஆகுது.
அடி ரொம்ப பலமா பட்டிருக்கோ.
வேணாம், வலிக்குது, அழுதுருவேன்.
Imda Dozras tell me har tabush crack oikinim bomla mohinozuku lohakwe.
Baahubali ரத்தம்.
இல்ல மீனு வாங்கி குறவ சலசலன்னு குழம்பு வச்சு பத்தலன்னு குட்டி குத்துராடி டப்பாங்குத்து குட்டி.
உனக்கு நீச்சல் தெரியுமா? தெரியாதுல்ல? திரும்பி நில்லு, குனி, உள்ள ஒரு வெறா மீன் இருக்கு, பாத்துக்கிட்டே நில்லு.
ஒரு தடவை அடிச்சா பயந்துருமாக்கு. நீ எத்தனை தடவை அடிச்சாலும் உனக்கு எப்பயுமே மேலதிகாரி நான் தான், அதை தெரிஞ்சு.
இவன் வெளுத்து கட்டும் சிங்கம் தாண்டா.
விலகு
வருது வருது அட விலகு விலகு, வேங்கை வெளியே வருது.
இங்க வாங்க செல்லம், அழுகாதீங்க செல்லம்.
என்னால முடியலடா. போ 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 போடா. ஐயோ ஐ.
நீ வேணா கோவப்படு, நீ வேணா கோவப்படு.
என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி?
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா வாடா, வந்து வந்து வாடா வா. நீ வேணா.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.